செந்தமிழ் ஐந்திரச் சீர்சால் செந்நெறி முந்துறுங் கலைநெறி தீந்தமிழ்ச் சிற்றவை எண்ணியற் கலையுணர் வியல்நெறித் திறனால் எண்கலைத் திறனெறி விண்கலை மொழியியல் ஒளித்தமிழ் குறுநிலை வெளித்தமிழ் நெறிநிலை ஒளிவெளி நுட்பம் ஓங்குறும் மதியுணர் திருநெறிச் சீர்மை திருநிலைத் திறத்தால் அறமுறும் அவையோர் அகமகிழ் உணர்வால். செந்தமிழ் ஐந்திரச் சீர்சால் செந்நெறி முந்துறுங் கலைநெறி தீந்தமிழ்ச் சிற்றவை எண்ணியற் கலையுணர் வியல்நெறித் திறனால் எண்கலைத் திறனெறி விண்கலை மொழியியல் ஒளித்தமிழ் குறுநிலை வெளித்தமிழ் நெறிநிலை ஒளிவெளி நுட்பம் ஓங்குறும் மதியுணர் திருநெறிச் சீர்மை திருநிலைத் திறத்தால் அறமுறும் அவையோர் அகமகிழ் உணர்வால். வாழ்த்துறும் மொழியால் வேந்தன் மகிழ்ந்தே வாழ்த்துறும் உரைமொழி வளமுறக் கேட்டே அழகுறுந் தீந்தமிழ்க் கழகச் சான்றோர் பழகு மாத்தமிழ்ப் பேருரை புகழ அவைக்களங் கண்டே அகமகிழ்ந் தின்பால் நவையரின் சிற்ப நற்றமி ரோவியம் ஐந்திர நூற்பா முந்துறுந் திறத்தான் வந்தசெந் தமிழொளி ஆடலான் அருளால். வாழ்த்துறும் மொழியால் வேந்தன் மகிழ்ந்தே வாழ்த்துறும் உரைமொழி வளமுறக் கேட்டே அழகுறுந் தீந்தமிழ்க் கழகச் சான்றோர் பழகு மாத்தமிழ்ப் பேருரை புகழ அவைக்களங் கண்டே அகமகிழ்ந் தின்பால் நவையரின் சிற்ப நற்றமி ரோவியம் ஐந்திர நூற்பா முந்துறுந் திறத்தான் வந்தசெந் தமிழொளி ஆடலான் அருளால். அகமகிழ்ந் தின்புற் றைம்புலத் தொன்றி மிகுமொழி யுணர்வால் பன்னிரு செந்நூல் மூலவேந் தியலால் முறைமையற் றிரிந்தே கால மயக்கும் ஆடலான் அருளால் ஐந்தியர் செந்தமி ழழகுற வியற்றினன் செந்தமிழ்ச் சான்றோர் சீரவை சேர்ந்தே ஏட்டெழுத் தியற்றமிழ் ஐந்திரம் அளித்தனன் நாட்டுணர் வோங்கும் நறுந்தமி ழுணர்வால். அகமகிழ்ந் தின்புற் றைம்புலத் தொன்றி மிகுமொழி யுணர்வால் பன்னிரு செந்நூல் மூலவேந் தியலால் முறைமையற் றிரிந்தே கால மயக்கும் ஆடலான் அருளால் ஐந்தியர் செந்தமி ழழகுற வியற்றினன் செந்தமிழ்ச் சான்றோர் சீரவை சேர்ந்தே ஏட்டெழுத் தியற்றமிழ் ஐந்திரம் அளித்தனன் நாட்டுணர் வோங்கும் நறுந்தமி ழுணர்வால். இருக்கை குவித்தே இன்புற் றளித்தனன் திருவுறும் ஆடலான் அருள்நிலை சிறந்தே ஆன்றவின் தணங்கும் அருந்தமிழ்ச் சான்றோர் ஏன்றுள் மகிழ்ந்து வாழ்த்துவீர் நன்றே அயல்நெறி சாராத் தமிழொளி யுணர்வால் மயத்தமிழ்ச் சிற்பி அளித்தனன் மகிழ்ந்தே. இருக்கை குவித்தே இன்புற் றளித்தனன் திருவுறும் ஆடலான் அருள்நிலை சிறந்தே ஆன்றவின் தடங்கும் அருந்தமிழ்ச் சான்றோர் ஏன்றுள் மகிழ்ந்து வாழ்த்துவீர் நன்றே அயல்நெறி சாராத் தமிழொளி யுணர்வால் மயத்தமிழ்ச் சிற்பி அளித்தனன் மகிழ்ந்தே.